குர்ஆன்ல இறங்கிய முதல் வசனம் இக்ரா. குர்ஆன்ல இறங்கிய கடைசி வசனம் பக்ராவில் இருக்கிற நாளைக்கு ஓதப்படவிருக்கிற ஒரு ஆயத்து வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். இதுதான் குர்ஆன்ல இறங்கின கடைசி ஆயத்து. குர்ஆன்ல இறங்கின முதல் ஆயத்து இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஓதுங்கள் என்பது முதல் ஆயத்து, முதல் வஹி. முதல் வஹியில கல்வியை பத்தி சொல்றான். குர்ஆன்ல இறங்கின கடைசி வசனம் என்ன? வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திருப்பப்படுகிற அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். முதல் வஹி கல்வியை பற்றி பேசுகிறது, கடைசி வஹி அமலை பற்றி பேசுது. முதல் வஹி இல்மை பற்றி பேசுது, கடைசியா வசனம் இறங்கின வசனத்துல அல்லாஹ் தஆலா அமலை பற்றி பேசுறான். தக்வா, வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் என்று சொன்னான். குர்ஆன்ல இறங்கின முதன் முதலாக ஒரு சூரா மொத்தமா இறங்குச்சுன்னு சொன்னா, முதன் முதலா மொத்தமா இறங்குச்சுன்னு சொன்னா அது சூரத்துல் ஃபாத்திஹா. குர்ஆனை பற்றியே இந்த அறிவை தெரிஞ்சு வச்சுக்கணும். குர்ஆன்ல முதன் முதலாக மொத்தமா இறங்கிய சூரா, சில சூறாக்கள் மொத்தமா இறங்குச்சுன்னு சொன்னேன். அந்த மாதிரி மொத்தமா இறங்கின சூறால முதல்ல இறங்குனது சூரத்துல் ஃபாத்திஹா. எல்லா தொழுகையிலையும் ஓதுறோம் இல்லையா, அதான் முதல்ல இறங்குனா மொத்தமா சூறா. குர்ஆன்ல அருளப்பட்ட மொத்த சூறாக்கள்ல மொத்தமா அருளப்பட்ட சூறாக்களில் கடைசி சூரா இதா ஜா நஸ்ருல்லாஹ். இதா ஜா நஸ்ருல்லாங்கிற சூரா தான் மொத்தமா அருளப்பட்ட சூறாக்கள்ல கடைசி சூரா. அந்த சூரா பெருமானாருடைய மரணத்தை குறித்து மறைமுகமாக சுட்டி காட்டியது. அதனால தான் அந்த சூரா இறங்கின நேரத்தில் எல்லா சஹாபாக்களும் சிரிச்சாங்க, சந்தோஷப்பட்டாங்க, ஆரவாரப்பட்டாங்க. ஏன்னா அந்த சூறால அல்லாஹ் சொல்வது என்ன, அல்லாஹ்வுடைய வெற்றி வரும், மக்கள் கூட்டம் கூட்டமாக தீனுக்கு வருவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ நல்ல செய்தின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அதில் செய்துனா அபூபக்கர் அவங்க. எல்லாரும் சிரிக்கிற நேரத்தில் ஏன் இவங்க அழுகுறாங்கன்னு கேட்டப்போ சொன்னாங்க, இதில் பெருமானாருடைய இறப்பு குறித்து சொல்லப்படுதுன்னு சொன்னாங்க. நீங்கள்லாம் ஆயத்தினுடைய சூறாவுடைய ஆரம்பத்தை பார்க்குறீங்க, நான் சூறாவுடைய கடைசியை பார்க்குறேன்னு சொன்னாங்க. சூறாவுடைய ஆரம்பம் அப்படிதான் இருக்குது. இதா ஜா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி வந்தால், வல் ஃபதஹ் வெற்றி வந்தால், ஒராய் தன்னாஸ் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக islam த்திற்கு வந்தால், இதை நீங்கள் பார்த்தீங்க, அதை பார்த்து சந்தோஷப்பட்டீங்க. ஆனால் சூறாவை அல்லாஹ் எப்படி முடிக்கிறான்? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு, நபியை அல்லாஹ் அதிகமாக துதித்து பாவ மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான். இது எதை காட்டுது? நபியே நீங்கள் பூமிக்கு வந்த வேலை முடிஞ்சு போச்சு, இனிமேல் அல்லாஹ்வை துதித்து கொண்டு என்கிட்ட வந்து சேருங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னான். அப்போ இதுதான் குர்ஆன்ல இறங்குன கடைசி சூரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி பலவிதமாக வரும். அதை பற்றி கூட நான் ஒரு பயானில் சொல்லியிருக்கிறேன். பல வகையான வஹி வரும், ஏழு வகைகளில் வஹி வரும். அதில் பெருமானார் அவர்களுக்கு ரொம்ப கடுமையான முறையில் வரக்கூடிய வஹி எதுன்னு சொன்னால், அல்லாஹ் பெருமானாருக்கு குர்ஆனுடைய வசனங்களை இறக்க நாடினால் ஒரு மணியோசை போன்ற ஒரு சத்தம் கேட்கும். ஹதீஸ்ல அப்படிதான் வருது, மிஸ்ல சல்சலத்தில் ஜரஸ், மணியோசை மாதிரி ஒரு சத்தம் வரும். அந்த மணியோசை போன்ற சத்தம் வந்துருச்சுன்னு சொன்னா பெருமானாருடைய உடம்பு அப்படியே பாரமாயிடும், அவங்களுடைய உடம்பு அப்படியே வெயிட் ஆயிடும். இதுதான் அவங்களுக்கு வஹி வரக்கூடிய முறைகளிலெல்லாம் ரொம்ப கஷ்டமான முறை. ஏன்னா குர்ஆன் இருக்கு இல்லையா, அதுவே வந்து பாரமானது தான். சூரா முஸம்மில் அல்லாஹ் சொல்லுவான், சனுல்கி அலைக்க கௌலன் சகீல, ஒரு பாரமான சொல்லை உன் மீது இறக்க போகிறோம்னு அல்லாஹ் சொல்றான். இந்த மணியோசை மாதிரி வஹி வரும்போது பெருமானாருடைய உடல் கனத்துரும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெருமானார் இந்த முறையில வஹி வரும்போது ஒட்டகத்துல உட்கார்ந்து இருந்தாங்கன்னா ஒட்டகம் அந்த வஹியை தாங்காம அப்படியே கீழே உட்காந்துரும், ஒட்டகத்தால தாங்க முடியாது. இந்த முறையில வஹி வரும்போது பெருமானார் ஒரு தடவை ஜெயிது பின் சாபித்துங்கிற சஹாபியுடைய தொடையில வச்சு படுத்தால வச்சு படுத்திருக்கிறாங்க. வஹி வந்துருச்சு. இப்ப சொன்ன இந்த முறையில அவர் சொல்றாரு, என்னுடைய தொடை ரெண்டாக பிளந்து சிதறி விடுமோ என்று பயப்படுகிற அளவுக்கு பெருமானாருடைய உடம்பு பாரமாக இருந்ததுங்கிறார். இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அன்னை ஆயிஷா சொல்லுவாங்க, இந்த மாதிரி வஹி வரக்கூடிய நேரத்தில் கடுமையான குளிர்காலத்தில் கூட பெருமானாருடைய உடம்புல இந்த அளவுக்கு வியர்வை சிந்தும், குளிச்சுட்டு வந்தா தண்ணி சொட்டுற மாதிரி சிந்தும் குளிர்காலத்துல, கடுமையான குளிர்ல. இப்ப இப்படி வஹி வருகிறது ஒரு முறை இருக்குது. இதெல்லாம பல்வேறு முறைகள்ல வஹி வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் இப்படி சில வசனங்களாக சின்ன சூறாக்களாக அந்தந்த சூழ்நிலைகள் தேவைகளுக்கு ஏற்ப அல்லாஹ் இந்த வசனங்களை எல்லாம் நிறைவு செஞ்சான்.